கட்சிமை திருப்பரம்புதூர் சவுண்ட் ஆட்டா டை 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 சூப்பர் வருதுடா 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 ஆட்டா ஆட்டா ஆடுடா சூப்பர் சூப்பர். அடே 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 வேளாண்டா சைக்கிள் சைக்கிளா super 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 cycle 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 Jallikattu எதுவும் ஒளிமாறு இருக்கக்கூடாது.
சைக்கிள் சைக்கிள் ஒரு சைக்கிள்
டை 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 ஐயோ டிக்க மேல ஏத்துறா. போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சா போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு கோவை சிண்டிகேட் கரண் அதே ஒரு அண்டா ஒரு அண்டா டை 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 நொறுக்குடா. கேட்டாரு கேட்டாரு வந்து தமிழ் மாறு ஆ டை டை சைக்கிள் டை டை சூப்பர்யா லோரி கறிங்களா லோரி கறிங்களா அடா டா டா சரி ஏய் ஏய் மாட்டை கட்டுங்க காலுக்கு போக தம்பி தம்பி தப்பு நீங்க வெளியில போயிருவீங்க நண்பா நண்பா வெளியில போயிருவீங்க.
ஒரு சைக்கிளியா ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்
இது வர மஞ்சள் கிடையாது, இது மாடு மஞ்சள் இருக்கு. ஒரே பிடி ஒரே பிடி அழகா டை டை வாடா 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 தொட்டுப்பா தொட்டுப்பா நான் இந்த மண்ணாட போறேன் நான் இந்த மண்ணாட போறேன் வாடா தொட்டுப்பா வாடா நீயே வாடா கால காலையா காலையா வாடா. ஆறுமை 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 லோரிக்கா இருக்குது ஆறுமை ஆறுமை விளையாட்டியா சூப்பர் லோரிக்கா இருக்குதா. மாடு வெட்டி வெட்டுறது தம்பி மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. அம்மாறு மாடு அம்மாறு மாடியா ஒரே ஆள் படி அழகா டை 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 சூப்பரா ஆட்டா ஆட்டா டை டை வருதுடா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருதுடா வருதுடா அழகா டை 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 லோரி இருக்குதா லோரி இருக்குதா. ஆஹா சூப்பர் டை வீரர்களே எச்சரிக்கை ஓசிலே ஓட்டா ஒரு வயிறு கட்டியா ஒரு வயிறு கட்டு ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. ஏன் ஆத்தாடத்தா என்ன இந்த கோவப்படுது ஆத்தாடத்தை வெட்டு குண்டு மாதிரி பாத்துறா வெட்டு குண்டு மாதிரி பாக்குது மாடு வெட்டி விட்டுறது. ஆ சூப்பரா டை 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 வருதுடா வருதுடா ஓசிலே ஓட்டா ஆத்தாடி ஆத்தா என்ன இந்த போடு ஓடுது டை எடுத்தோம் தலைமையா ஆ டை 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 வருதுடா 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 சூப்பர் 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 சூப்பர்.
ஒரு கட்டில ஒரு கட்டில சூப்பர்.
ஒரு கட்டுப்பா ஒரு கட்டு டை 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 வருதுடா வருதுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை விட்டாத ஆத்தா ஆறுமை சூப்பர் விட்டாதீங்க ஆறுமை படி விட்டாத. ஆஹா சூப்பர் சூப்பர் அடடடடடடடா டை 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 வருதுடா வருதுடா சூப்பர் டை சூப்பர் சூப்பர். ஒரு கட்டியா ஒரு கட்டு மாறு கட்டு ஆழா ஆழா சூப்பர் சூப்பர் வாங்க பிடிக்கும் எஸ் கொத்தரசாமி காவல் டை அழகா டை டை நொறுங்குடா. ஓ வீரர்களே ஓடி போ ஓடி போ நொறுங்குடே நொறுங்குடே ஓசிலே ஓட்டா ஓசிலே சூப்பர் கோசரம் ரெண்டாயிரம். ஆ சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். புதுக்கோட்டை போற தாண்டி பண்ணி தாழ போடா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர் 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 சூப்பர். Tayilpatti கிணறு கோப்பா தம்பி நல்ல மாடு அடே ஆத்தா ஒரு ஆளு ஒரு ஆளு ஆ வா சூப்பர் ஒரு ஆளு ஆ ஆ சூப்பர் சூப்பர். புடி புடி ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரே ஆளு ஒரே ஆளு. Super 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 super. K T R பரசேர மாதிரியா? KTR பரசேர மாதிரி. ஆறுமடா ஆறுமடா ஆறுமா ஆறுமா. எத்தனை வருஷத்துக்கு மாடு வெட்டி விடுங்க, மாடு வெட்டி விடுது. KTR சூப்பர்.
தங்கச்சி
KTR வழங்கும் ஒரு கட்டு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. டை டை சூப்பரா சூப்பரா சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை டை டை. ஒரு ஆளு ஒரு ஆள் பிடிக்கல. ஏய் ஏய் ஒரு ஆள் பிடிக்கல. ஆளுடா ஆளுடா. Super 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 super. ஆளுடா. மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது. தம்பி மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது. KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. கொம்ப பிடிச்சீங்கன்னா செல்ல வந்துருவேன். விட்டாத மாட்டா விட்டா. ஏய் வீரர்களே ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்ட. வாடா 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 வாடா. ஏய் அடா டை டை டை. ஆறுமடா ஆத்தாடா ஆத்தா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆறுமப்படி ஆறுமப்படி பிடிச்சிக்காண்டா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆளுடா ஆளுடா. சூப்பர். விட்றாங்க தம்பி விட்றா. சூப்பரா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. ஒரு வாரி கட்டுமா?
ஒரு கட்டு
அண்டா இல்ல வாரி கட்டு.
வாங்க.
மாடு வெட்டி விட்டு ஒரு அண்டாப்பா.
அண்ணா அண்ணன் ஒரு அண்ணா புடிச்சுக்கோ.
ஆறுமா ஆ டை டை டை. நோக்குடா ஒரு கட்லியா ஒரு கட்லு.
ஒரு கட்டுலையா? ஒரு கட்டுல
மாடு விளையாடுறத பரிசுகள் கூட்டி தரப்படும். ஆனா மாடு வெட்டி விட்டது. ஆளுடா டை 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 டை. சூப்பரா நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பரா சூப்பர். ஆட்டா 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 ஆட்டா. டை டை. மாடு வெட்டி விட்டது.
கட்டுல
கோயில்கார ஆளுடா ஒரு ஆள் பிடி விட்டாத. ஆளுடா ஆளுடா. ஆ ஆ
கேடி பாலா செவலப்பா புடிச்சுடா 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 புடிச்சுடா.
ஆளுடா ஆளுடா. டை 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 டை. நொறுக்குடா. சூப்பரா. டை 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 டை. வெள்ள புண்ணாக்கு வெள்ள புண்ணாக்கு. ஓடி போ ஓடி போ.
ஒரு கட்டுலையா? ஒரு கட்டுல.
ஒரு கட்டியா ஒரு வயிறு கட்டு. அழகா அழகா. Super super super. ஆட்டா ஆட்டா. அதே கொம்ப பிடிச்சால தம்பி கொம்ப பிடிக்காம பிடிச்சுக்க விட்டாத. சூப்பர். மாடு வெட்டி விட்டுருக்கான். கட்டு புடிச்சு பார். அழகா. டை டை டை. நோடுகிறா நோடுகிறா. சூப்பர். ஆட்டா ஆட்டா ஆட்டா. Super super super. மாடு வெட்டி விட்டுரு. முரளி மாடியா என்பிஎம் பிரதர்ஸ் மாடுபிடி வீரர் கரைமுருகன் மாடு. மாட்டின் பேர் டாரஸ் சோனிக் பாய்ஸ் மாடு. Round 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 round.
டை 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 வருகிறா வருகிறா வருகிறா.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் Table,
Super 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 super. வருகிறது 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 வருகிறது.
ஒரு டைனிங் டேபிள்.
Super super. ஆ ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா.
அப்படியே போய் மாட்டை பத்திக்கிட்டே போயிரு, அப்படியே வராதீங்க.
மாடு வெட்டி விடுறது. வீரகுடி சமீர் கோயில் கலப்பா தொட்டுப்பார் டாரஸ் சரியான ஆம்பளை பிடிச்சுப்பார். ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆளு. மஞ்சள் போடாத, தொட்டுப்பார். மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத. அழகா ஆ சூப்பர் சூப்பர். அழகா ஆ சூப்பர் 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 சூப்பர். கட்ட கட்ட பணம் கொடுக்குறா. ஏய் வாங்க பிடிக்க, வாங்க பிடிக்க, வாங்க பிடிக்க, வாங்க பிடிக்காத. ஒரே ஆளு ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஏய் தம்பி நல்லா முடிவு தெரிஞ்சு.
மாட்டுக்கார வெளியேறு, மாட்டுக்கார வெளியில போயிரு.
மாடு வெட்டி விட்டுது, மாடு வெட்டி விட்டுருப்பா.
மாடு வெற்றி பெற்ற விட்டுருங்க,
மாடு
மாடு வெற்றி பெற்ற விட்டுருங்க.
கிருங்கக்குடி ஜெயமணி மெக்கானிக் சார் வந்த மாடு மணப்பாறை. அழகா அழகா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரே ஆள் படி. Super super super. டேய் டேய் அத்தி மாடு சத்துதானே இல்ல.
ஒரு கட்லையா
மாடு வெட்டி இடைக்காட்டூர்ல பரிசு மாடு போட்டுது. அழகா காவல்துறை மாடு. டேய் ஐயா மாட்டுக்கார மட்டும் குத்த மாட்டேங்கிறாரு. சூப்பரியா, நல்லா வாழ்ந்துருக்காரியா. டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். மாடு வெட்டி விட்டு அழகா ஓடுத மத்தியா. டேய் அழகா ஆ ஆ மாடு வெட்டி விட்டது. சொல்லிடுவோம். ஆ ஆ சூப்பரா சூப்பர். ஒரே ஆளு விடுறாரு. Super super. அழகா போலீஸ் மாடா. ஐயா ஐயா தூக்கி போட்டு மூஞ்சி பிடிச்சு மாடா தம்பி. நீ இப்படிக்கா தம்பி. மூணு பேத்து மாடு பிடிக்க, மூணு பேர்த்த ஒதுக்கிடுச்சு மாடு. மாடு ராம நினைவாங்க. மாட்டின் பேர் மாறி. ஏய் வாடா வாடா. அந்த மாதிரி இந்த மாதிரி நான் என் லெவல வேற மாதிரிடா. வாடா. மாட்டின் பேர் மாறிடா.
மாடுகார வாங்க.
மாடு வெட்டி விடுறது. காஞ்சிபுரம் அரங்கு மாடு இல்ல ஆத்தாட ஓங்கி முடிஞ்சா ஒண்ணு. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. ஓடா ஓடா ஓடா.
டைனிங் டேபிள், Dining table.
மாவட்டம் தலைவர் கீழ்பட்டி செல்லம் ஐயா வேதா. அழகா அழகா சூப்பர். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super super super.
அண்ணே கம்பு.
மாடு வெட்டி விட்டு அனுராதா மரியா. சூப்பரா சூப்பர். ஆச்சா நல்லா மூஞ்சி போச்சு. அருமை அருமடா அருமடா. அனுராதாவா கொக்கா எஸ்ஐ அனுராதாவா கொக்கா. நோடிக்கணுக்கு மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்டா. Super super. ஆறுமடா விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க. எட்டு போட்டேன், லைசன்ஸ் உண்டு. விட்டுறா தம்பி, அழகா விட்டாரா போச்சுடா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்டுறாத. ஆறுமை விட்டுறாத. அறுபது ரூபாய் பிடிச்சாயா விட்டுறாயடா. ஒரு பேப்பரை எழுதி கொடுக்கணும். டை ஆத்தாரத்தை என்ன ஓசில ஓட்ட சோழப்பட்டி சரவணன் காலை மாட்டின் பேர் துணை. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. மாடு வெட்டி விட்டது.
மஞ்சள் போடாதீங்க, தயவு செய்து மஞ்சள் போடாதீங்க.
அழகா அழகா. Super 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 super. ஆறும மாரியா ஆறும மாரியா. மாடு வெட்டி விட்டது.
பெரிய அண்டா.
டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆறுமடா ஆறும மாடு சூப்பரா. நொறுங்குடா நொறுங்குடா. அழகா அழகா அழகா. சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
ஒரு அண்டா கேட்கிற வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட புண்ணிய தடவி பாக்குற. ஏய் விடா விடா. அந்த பூனை ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட பூனை பத்தியுமே ஓட்ட. நல்லா பேசிட்டா. புளியம்பட்டி ஓடி வந்துட்டேன், புளியம்பட்டி ஓடி வந்துட்டேன். எட்டு பார்த்தேன். மாடு புடி மாடு ஓசிலே ஓட்ட. மூணு நேரத்துக்கு ஓட்ட ஓட்டுருச்சேன். இந்த மாதிரி வெள்ளை புல்லட்டு வெள்ளை புல்லட்டு ஒரு அண்டா ஒரு அண்டா. மாடு புடி மாடு. தஞ்சாவூர் ராஜா தேர்பாடு. Super super super. அழகா அழகா. Super super. ஆமா, நீ போய் அங்க ஒரு போடா. ஏய் விடா, நீ அங்க ஒரு இடத்த பிடிக்கிற. மாடு வெட்டி விட்டுரு. ஒருத்தனு நெருப்பு பிரதேச ஐநா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. ஆத்தா மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு அண்டா போட்டு.
டை டை சூப்பர். ஐயோ அப்பா என்னடாச்சு? ஆத்தி ஏதோ வெடி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. கூட்டு பாப்பாங்க. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. ஏ ஆத்தாடி ஆத்தா.
சூப்பர். ஒரு ஆள் தம்பி. ஆக விட்டாத விட்டாத விட்டாத. அருமையான புலி விட்டாத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் தம்பி. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். சூப்பர் விட்டாத, அருமையான புடி. விட்டாத. சூப்பர் புடி. மாடு வெற்றி பெற்றது.
ஆறுடா ஆ சூப்பர் சூப்பர். ஒண்ணு விட்டுறா தம்பி. ஆறுமை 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 ஆறுமை. மாடு பிடி. சேவை சார்பாக சொட்டனத்தை அறிவு பிரகாஷ் மாரியா.
KTR சர்வர் அண்ணா.
எதுக்கு உள்ள வரீங்க? அழகுடா அழகுடா அழகுடா. விட்டுறா தம்பி, அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. அழகுடா. டை டை சூப்பர் ஓசில ஓட்ட.
தம்பி வாங்க போங்க.
ஏண்டா எங்க மாடு வெட்டி விட்டப்பா, மாடு வெட்டி விட்டது. ஆமா ஆமா, என்னத்த பாரு, என்னத்த பாரு, என்னத்த பாரு, என்னத்த பார்க்க சொல்ற? ஏண்டா ரோட்ல ஓட ஐயா ஐயா, ரோட்ல ஓட காட்டுல ஓட மாடு பிடிச்சா என்னடா இருந்தது? என்னடா நடக்குது? முதல்ல ஊழல் சட்டக்காரன் முடிச்சா அப்புறம் சிவப்பு சட்டக்காரன் முடிச்சா. சூப்பர். டை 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 ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா, மாடு வெட்டி விட்டுரு. Super super super. உள்ளே நொறுக்குதா என்கிட்ட உள்ள கோர்த்துக்கிடுச்சு. விட்றா தம்பி, விட்றா தம்பி, என்னடா வர இந்த கூத்து குத்துது? ஆஹா, அருமையான மாடியா, அருமையான மாடு. விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா, ஓசிலே ஓட்டா, ஓடா ஓடா ஓடா, ஏ மாடா ஓடா, ஏ மாடா ஓடா. தம்பி மாடு அருமையான மாடு தம்பி.
மஞ்சடி போடாத,
மாடு வெட்டி விட்டுறது. விட்டுப்பா விட்டுப்பா. அடுத்து KTR கருப்பு மாடு.
மஞ்சடி போடாத தம்பி, மஞ்சடி போடாதயா.
அஞ்சூறு சூப்பரா சூப்பரா சூப்பரா, அருமை. மாடு மாடு
சூப்பர் சூப்பர். ஆஹா ஆ ஆ சூப்பர் சூப்பர். விட்டுறாத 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 தம்பி. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத. Super super.
Hello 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 hello. Super super super. மாடு வெட்டி விட்டது. டை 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 டை. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super super super. ஒரே ஆளு. ஆ ஆ டாட்டு ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. மாடு வெட்டி விட்டது. ஜல்லிக்கட்டு. ஆ டை சூப்பர் சூப்பர். எங்க சென்னை திருப்பரம்புதூர் சவுண்ட் ஆச்சரா. டை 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 டை. சூப்பர். வருகிறா வருகிறா வருகிறா. ஆச்சரா ஆச்சரா ஆடுடா. Super super. அடே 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 வேணாண்டா.
Cycle cycle cycle
Super super super. Cycle cycle cycle. Jallikattu எதுவும் ஒளிமாறு இருக்கக்கூடாது. டை டை டை. ஐயோ டிக்க மேல ஏத்துறா. போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சா, போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு. கோவை சிண்டிகேட் கரண் ஒரு அண்டா, ஒரு அண்டா. டை டை டை. நொறுக்குடா. கேட்டாரு கேட்டாரு வந்து தமிழ் மாறு. ஆ டை டை.
ஒரு சைக்கிளியா? ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
டை சூப்பர்யா. வேர்க்க இருக்குதா வேர்க்க இருக்குதா. அடா அடா அடா. சரி ஏய் ஏய் மாட்டை கட்டுங்க. காலுக்கு போக தம்பி தம்பி தப்பு. நீங்க வெளியில போயிருவீங்க நண்பா, நண்பா வெளியில போயிருவீங்க. இது வர மஞ்சள் கிடையாது, இது மாடு மஞ்சள் இருக்கு. ஒரே படி ஒரே படி. ஆடா டை டை. வாடா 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 வாடா. தொட்டுப்பா தொட்டுப்பா. நான் இந்த மண்ணாட போறேன், நான் இந்த மண்ணாட போறேன். வாடா தொட்டுப்பா வாடா. நீயே வாடா. கால காலையா காலையா வாடா. ஆறுமை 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 லோரிக்கா இருக்குது. ஆறுமை ஆறுமை விளையாட்டியா சூப்பர் லோரிக்கா இருக்குதா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. அம்மாள் மாடு அம்மாள் மாடியா ஒரே ஆள் படி அழகா டை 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 சூப்பரா ஆத்தா ஆத்தா டை டை வருதுடா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருதுடா வருதுடா. அழகா டை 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 லோரி கிடக்குறா லோரி கிடக்குறா. ஆஹா சூப்பர். டை வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா ஒரு வயிறு கட்டியா ஒரு வயிறு கட்டு ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. ஏன் ஆத்தாடத்தா என்ன இந்த கோவப்படுது? ஆத்தாடத்தை வெட்டு குண்டு மாதிரி பாக்குறா வெட்டு குண்டு மாதிரி பாக்குது. மாடு வெட்டி விட்டது.